கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நல்லவங்களுக்கெல்லாம் சோதனை காலம் அப்படிங்கிறது மட்டும் ஏங்க தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது? கெட்டது பண்ணுறவன் மட்டும் ஒரு நாளும் அவனை கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. அப்படி இப்படின்னு நிறைய நல்லவங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த வகையில் கன்னி ராசிக்கு ஓவர் டைம் அப்படிங்கிறது தப்பு பண்ணுறவனுக்கு மட்டும்தாங்க நல்ல வாழ்க்கை. நம்மளால் தப்பு பண்ணவும் முடியல, தப்பாக இருக்கவங்க கூட வாழவும் முடியல இப்படின்னு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. தலைப்பு பார்த்துருப்பீங்க, கன்னி ராசியை எதிர்த்தாலே மரணம் தான். நிச்சயமாக உங்களுக்கு முக்கியமாக என்கிட்ட நூற்றுக்கு நூறு சதவீதம் அந்த யமனையும் எதிர்க்கக்கூடிய மகா சக்தி இருக்குது அப்படிங்க. ரொம்ப ஓவராக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கன்னி ராசிக்காரங்க கிட்ட அந்த மாதிரி ஒரு குணம் இல்லையா இப்போ யோசிப்பீங்க. இல்லை, கன்னி ராசிக்காரங்களே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும், நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும், நம்ம வந்துட்டு எல்லாருக்கும் முன்னாடி தம் தலை நிமிர்ந்து வாழணும் அப்படின்னா முதல்ல நம்ம நம்மளை நம்ம நம்பணும். அதில் வந்து கன்னிராசிக்காரங்க ரொம்ப நல்லவங்க. ஏன்னா அவங்கள நம்பி தான் ஒவ்வொரு நாளுமே அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. யார் எப்படியோ, நீ எவ்வளவு பெரிய பணக்காரனாக வேணால் இருந்துக்கோ, இன்னும் சொல்லப்போனால் எவ்வளவு பெரிய யாராக வேணால் இருந்துக்கோ, எனக்கு அதை பற்றி அவசியமே கிடையாது, தேவையும் கிடையாது. நீ நல்லவனா உனக்கு நான் மரியாதை கொடுப்பேன். நீ கொஞ்சம் அப்படி இப்படி இருந்த அப்படின்னா உனக்கு அதுக்கு மேலே உன் அப்பனுக்கு அப்பங்கிற மாதிரி கன்னி ராசிக்காரங்க மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டீங்க. முக்கியமாக மதிப்பு மரியாதை கொடுக்கறதுல கன்னி ராசிக்காரங்களை வந்து அடிச்சுக்கவே முடியாதுங்க. சிலர் வந்துட்டு இப்போ தப்பானவங்களே வந்து தப்பாக இவங்க ட்ரீட் பண்ணாலுமே வெளியில் வந்துட்டு யோசிப்பாங்க நிறைய. அதாவது இந்த டீப் திங்கிங் அப்படின்னாவே அது வந்து கன்னி ராசிக்காரங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி டீப் ஸ்டெப் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்கோடங்க கூடவே இருக்குங்க. இந்த மாதிரி திங்கிங்னாலேயே இவங்களுக்கு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லது அப்படின்னு பார்த்தோன்னா எந்த ஒரு தப்பான விஷயமும் இவங்க கிட்ட வந்து நிற்கவே நிற்காதுங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. அதுவே அந்த திங்கிங் அப்படிங்கிறது தேவையில்லாத ஓவர் திங்கிங் அப்படி இருந்துச்சுன்னா இவங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. நிறைய பேர் இந்த மாதிரி உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதுவும் சொல்லப்போனால் இந்த குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமாக ரொம்ப உடல் பாதிப்புக்கெல்லாம் நீங்கள் ஆளாகி இருப்பீங்க. சில சமயம் என்னடா வாழ்க்கை இது, நம்மளுடைய வயசுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு நல்லா யோசிப்பீங்க. அதே மாதிரி என்னதான் உடல் பாதிப்பு இருந்தாலுமே வெளியில் காட்டிக்க மாட்டீங்க. ஏன் என்னால் எந்திரிச்சிக்கவே முடியல, ரொம்ப வந்துட்டு உடல் பாதிக்கப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது சின்ன சின்னதாக இந்த எந்திரிச்சிக்கவே முடியாத அளவுக்கு ஓவர் ஃபீவராக இருக்கும். ஒருத்தவங்களோட உதவி இருந்தால் தான் எந்திரிச்சே நிற்க முடியும் அப்படிங்கிற நிலமையில கூட நீங்களே எந்திரிச்சு ஒரு வண்டி வாகனத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு தன்னைத்தானே செல்ஃப் கேர் பண்ணுறதுல கன்னி ராசிக்காரங்களை மிஞ்சிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாதுங்க. ஆனால் இவங்களை லவ் பண்ணுறீங்களா, இந்த கன்னிராசிக்காரர்களை கல்யாணம் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலிங்க. அப்படியே தங்கத்தட்டில் வச்சு தாங்குவாங்க, தன்னோட கண் இமை மாதிரி வச்சு பார்த்துக்குவாங்க. கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிறது அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரங்க தாங்க. நம்பி பொண்ணு கொடுக்கலாம்ப்பா, நம்பி நீங்கள் கல்யாணம் பண்ணலாம்ப்பா. கன்னிராசியை சேர்ந்த பெண்களை நீங்கள் கல்யாணம் பண்ணுறீங்களா, அப்பா நீங்கள் ராஜாங்க. உங்களை அந்த அளவுக்கு நல்லா நேசித்து உங்களுடைய கால் பாதத்தில் இருந்து உங்கள் தலைமுடி உச்சி வரைக்கும் உங்களை பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து வாழ்வாங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு விஷயம் அன்பான பண்பான மரியாதை தெரிஞ்ச தப்பு தண்டாவுக்கு போகாத வாழ்க்கை அப்படின்னா இப்படி தான் இருக்கணும். ஒரு கடவுளுடைய படைப்பில் உன்னத படைப்புன்னு இந்த கன்னிராசிக்காரங்களை சொல்லலாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு ஏங்க நிறைய துரோகம் மட்டும் நடந்துக்கிட்டே இருக்குது, நிறைய இடங்கள்ல ஏமாந்து நிற்கிறீங்க. அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி கன்னிராசிக்காரங்க எப்பவுமே உங்களுக்குன்னு ஒரு தெய்வத்தோட அனுகிரகம் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவங்க யார் தெரியுங்களா? கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணுங்க. ஏன்னா கன்னிக்கு மட்டும் துன்பம் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த கடவுள் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, கன்னி ராசிக்காரங்க கிட்ட ஒரு பிரச்சனை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அந்த மேனேஜருக்கு வேலை கொடுக்குற மாதிரி தாங்க. அந்த பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை இருக்கும். பிரச்சனைக்குள்ளேயே நிறைய கிளை, பிரச்சனைக்குள்ளேயே அந்த மரம் வந்துட்டு துளுத்து போக இல்லையா, கிளை காம்பு கப்பு இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிறைய பின்னல்களை போட்டு விட்டுருவார். எந்த முடிச்ச எங்கே கழட்டுறதுனே தெரியாதுங்க. வாழ்க்கையே சிக்கல்ல அப்படியே இருக்கும். ஆனாலுமே கன்னிராசிக்காரங்க அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாம், நீயா நானானு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்டயே டஃப்பு கொடுக்குறவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இருந்தாலுமே ஒரு நியாயம் வேண்டாமா? ஏன் சாமி ஏன் இந்த கன்னிராசிக்கு மட்டும் இப்படி வச்சு செஞ்சிட்ருக்க அப்படின்னா அதுக்கு சாமி ஒன்று சொல்கிறாருங்க. என்னன்னா, ரொம்ப திறமைசாலி, ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப ஒரு எதையுமே தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்கிறாருங்க. என்னங்க பண்ணுறது கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்காக நானும் பரிஞ்சு பேசி பார்த்துட்டேன். எங்களுடைய நிலைமை வந்து உங்களுக்கு சிரிப்பாக சிரிக்குதா அப்படின்னு கேட்காதீங்க. உங்களினுடைய குணநலன்கள் வந்து அந்த மாதிரி இருக்குங்க. கடவுளோட அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. அதனால் தப்பாக நினைக்காதீங்க. இந்த நிலை அப்படிங்கிறது நிரந்தரம் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. இந்த வீடியோ பதிவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக இருக்கும். நம்மளும் இப்படி தான் கரெக்டாக நம்மளோட குணத்துக்கு ஒன்றும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, வர்றதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்போவுமே இருக்கீங்க இல்லையா? இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா இன்னும் தெம்பாக ஒவ்வொரு நாளையும் கடந்து போக போகிறீங்க. சில சமயங்களில் மனசுடைஞ்சு உட்காரும்போது உங்களுக்கு அடிக்கடி இது பயன்படும்னு நான் நினைக்கிறேங்க.
ஏன்னா யார் ஒருத்தவங்க தன்னோட ப்ளஸ்ஸையும் தன்னோட மைனஸையும் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுவாங்க. ஸோ உங்களுக்கு அப்படி தாங்க இருக்க போகுது. நிறைய ப்ளஸ்ஸான விஷயம், ஒரு சில மைனஸான விஷயத்தையும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்டைல்னு பார்த்தோன்னா ஒரு தெய்வத்தோட நாமத்தை சொல்லி தாங்க நம்ம தொடங்குவோம் இல்லையா? அந்த வகையில் இப்போது எந்த தெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னேன். ஓம் துர்க்கையம்மனே போற்றி போற்றி. அவங்களோட நாமத்தை ஒரு தடவை சொல்லுங்க, துன்பங்கள் தூக்கி தூர எறியக்கூடியவள் தான் துர்க்கை. ரொம்ப தைரியசாலி. காளி தெய்வம் வழிபாடு செய்வீங்க. அவங்க என்ன செய்வாங்க, அவங்க பாதுகாப்புக்கு அவங்க சாமர்த்தியமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும், வெற்றி பெறணும், எல்லா விதங்கள்லையுமே வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துர்க்கையம்மனை வழிபாடு செய்யுங்க. சொந்தமாக தொழில் செய்கிறீங்களா? ரொம்ப பெரிய இலக்குக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்களா? சொத்து விஷயத்துக்காக போராட்டிக்கிட்டு இருக்கீங்களா? துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. இப்போ வரைக்கும் உங்கள் வீட்டில் துர்க்கை அம்மனோட படம் இல்லை அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து வைங்க. முக்கியமாக நிறைய நிறைய நார்த் இந்தியன்ஸ் பார்த்துருப்பீங்க இல்லையா? அவங்களோட வியாபார தலங்களை போய் பாருங்கள், துர்க்கை அம்மனோட படம் தாங்க இருக்கும். மேக்ஸிமம் வந்து அவங்களினுடைய வழிபாடு தான் அதிகமாக செஞ்சுட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களினுடைய வியாபாரம் பெருகிட்டே போகிறதுக்கு, அவங்க கையில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் இவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களை வழிபாடு செய்யும்போது எந்த ஒரு எதிர்மறையான விஷயமும் உங்களுக்கு நடக்கவே நடக்காதுங்க. அப்படி ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்குது அப்படின்னாலே உங்ககிட்ட அந்த விஷயம் பலிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஓடி போயிருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து துர்க்கை அம்மனை அனுதினமும் வழிபாடு செஞ்சு தான் ஆகணும். முடிஞ்சதுன்னா உங்களினுடைய ஏதாவது ஒரு துர்க்கை அம்மனோட ஃபோட்டோஸை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. கன்னிராசி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இளமையானவங்க, பார்க்குறதுக்கு இவங்களுடைய தோற்றமும் அப்படி தாங்க இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களினுடைய வயசுக்கும் இவங்களுடைய தோற்றத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. என்னப்பா நாற்பது வயசு ஆள் மாதிரியே தெரியலையே, இப்போ தான் இருபத்தி ஏழுன்னு சொல்லலாம் உன்னை அப்படின்னு நினைப்பாங்க. திருமணமாகி குழந்தை குட்டியோடு இருந்தாலுமே திருமணம் ஆகாத மாதிரியே ஒரு தோற்றம் இருக்கும். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ஆறிலிருந்து அறுபது வரைக்கும் ரொம்ப இளமையாக இருக்கக்கூடியவங்க. இவங்களோட கரண்ட் வயசுக்கும் அவங்களுடைய தோற்றத்துக்கும் பார்த்தா ஒரு பத்து வயசு ஒரு பேக் அடிக்கும். ஏன்னா மனசளவில் வந்து பார்த்திங்கன்னா மனசில் பட்டு படார்னு பேசக்கூடியவங்க, அதுக்கும் தனக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கும் மனசு நோகாமல் பார்த்துக்கக்கூடியவங்க, குடும்ப பொறுப்பை ரொம்ப அதிகமாக சுமக்கக்கூடியவங்க, உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, அந்த உணர்ச்சிகளை அடக்கி வைக்க தெரிஞ்சவங்க, தன்னை சுற்றி இருக்கவங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு கன்னி ராசியை விட்டால் ஆட்களே கிடையாதுங்க. நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. இவங்க கூட இருந்தாவே போதுங்க, எப்பேற்பட்ட மலையையும் தூக்கி நிறுத்திடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தெம்பு கொடுக்கக்கூடியவங்க. ஒரு யானை பலம் அப்படின்னா இந்த கன்னி ராசிக்காரங்க தாங்க. ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி அதை முன்னாடி போய் நின்று தாங்கக்கூடியவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க.
சின்ன குழந்தையாக இருக்கட்டும், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை கூட இது வந்து ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதே மாதிரி ஏற்றுக்கவும் செய்வாங்க. அந்த குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இது சின்ன குழந்தையா இருக்கு இல்லையா, அந்த குழந்தை பக்கம் அப்படின்னு திரும்பிடுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க.
கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வண வணக்கங்க. உங்களுடைய பிறவி குணமே சாந்தமும் அமைதியும் உடையவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. எப்போவுமே வியாபார சிந்தனை கொண்டவங்க. இவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கூட அந்த இடத்துல ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் மட்டும்தான் போவாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறதுல கன்னி ராசி முதன்மையானவங்க. ரொம்பவே அதிபுத்திசாலிங்க. ஒரு விஷயத்துடைய ஆதி முதல் அந்தம் வரைக்கும் அது எங்கே தொட்டால் எங்கே முடியும் அப்படிங்கிற வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு இதில் பார்த்தா மற்றதில் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் கொண்டவங்க. ஆனாலுமே கன்னியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு அடிமையானவங்க. ஒருத்தரை வந்து கண்மூடித்தனமாக நம்புவாங்க. அதுவே அவங்க வாழ்க்கையில் பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணமாக நிற்கிது. இருந்தாலுமே மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு இப்போ என்ன நடக்க போகுது? ஒரு யோகம் உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிறப்பாக மாற்ற போகுதுங்க. கொஞ்சம் இல்லை, அதிகமாகவே. ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் என்னதான் வந்து கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாத நேரங்களில் ஒரு சில கிரகங்களினுடைய சேர்க்கை, ஒரு சில கிரகங்களினுடைய பார்வைகள் சில சமயங்களில் ஒரு விதமான யோகங்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நான் சொன்ன இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையான மங்களகரமான நற்பலன்களை அதிகமாக தரக்கூடிய யோகங்க. இதுதான் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி தரப்போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. முதல்ல இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னா என்ன? ஜோதிடத்தில் மிக அதிசயமான சக்தி நிறைந்த அபூர்வமான ஒரு யோகங்க. இதை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு தனி காந்த ஈர்ப்பு மாதிரி ஒரு உணர்வு வருங்க. யோகம் உருவாகக்கூடிய தருணங்களில் செல்வ அதிர்ஷ்டமும் நிரந்தர சாம்ராஜ்யமும் வாழ்க்கையில் முன்னேற்ற சக்தியும் சேர்ந்து செயல்படுங்க. ஸோ லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னா தனசெழிப்பு, ஆதரவு, நல்ல அதிர்ஷ்ட சக்தி ஒன்று கூடி அரிய செல்வ யோகம் தாங்க இந்த யோகம். இது எப்போ உருவாகும் அப்படின்னா குரு சுக்கிரன் ஒருத்தரை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அந்த நிலையில்.
அதே மாதிரி புதன் மற்றும் சுக்கிரன் இதன் காரணமாக யோகங்களை உருவாகுங்க. நிதி வளமும் மன அமைதியும் வர்த்தக ரீதியான பண வருமான முயற்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் வந்து குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு வலுவான சக்தி, மிகவும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. உங்களுடைய பழைய கர்ம வினைகள் ஏதாவது இருந்தால் கூட அது விலக போகுது. அந்த அளவுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு யோகம். முதல்ல பணம் வருமானத்தில் பயங்கரமான உயர்வை கொடுப்பாங்க. தடைப்பட்ட இடங்களில் உங்கள் பணம் வரலை, மாட்டிக்கிச்சு அப்படின்னா கூட அந்த பணம் வர தொடங்குங்க. அதாவது தடைப்பட்ட பணம் மட்டும் இல்லை, நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கூட லாபம் இப்போ வந்து உங்களை வந்து சேரும். புதிய வருமான வாய்ப்புகள் திறக்குங்க. வியாபாரிகளுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி முன்னேற்றம் வரும். உயர்நிலை அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. யோசனைகளை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலையை மாற்றிக்கலான்னு விரும்புகிறீங்களா? இப்போது அதற்குண்டான நேரந்தாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட போகிறீங்க. கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. ஆல்ரெடி திருமணமானவங்க துணையார்கிட்ட சண்டை சச்சரவு இருந்தால் கூட அது எல்லாமே இப்போ மறையுது. அந்யோன்யம் அதிகமாகுது. புதிய உறவுகள் உறுதியானதாக மாறப்போகுதுங்க. ஆரோக்கியம், பழைய உடல் சோர்வு குறையுது. மன அமைதி அதிகமாகுது. தலை மற்றும் மன அழுத்தம் இப்போ குறையுதுங்க. உண்மையிலேயே சுக்கிரன் வந்து லக்ஷ்மியினுடைய அம்சங்க. குரு வந்து நாராயணனுடைய அம்சம். இந்த ரெண்டு பேரும் நல்ல திசையில் சேரும்போது அதிர்ஷ்டம் ப்ளஸ் நிதி ப்ளஸ் ஆதரவு மூன்று சக்திகளுமே ஒன்றா ஆகி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலுமே கவலைகள் இருந்தாலுமே அது எல்லாமே உடைப்படுதுங்க. அதிர்ஷ்டத்தை உருவாக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் தோறும் வெள்ளை மலர்களால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வளம் உண்டு, நலம் உண்டுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, அதே மாதிரி புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு, கூடவே அனுதினமும் கன்னி ராசிக்காரங்க துளசி செடிக்கு நீரை அர்ப்பணம் பண்ணும்போது இது வந்து யோக பலன்களை அதிகரிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரமாக உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க.
அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலன்களை அதிகரிக்கும். இதோட இன்னும் நிறைய விஷயங்களை சேர்த்து பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ கன்னி ராசிக்காரங்க சம்பளம் வந்து சரிவர வராமல் அவதிப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போது அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பள பணம் உங்கள் கையில் வரும். வியாபாரிகளுக்கு எதுவுமே செய்ய முடியாது. என்ன பண்ணாலுமே பெருசாக வந்து வியாபாரத்தை இழுத்து மூடிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்கும். நஷ்டம் வந்திருக்கும், கஷ்டம் வந்திருக்கும். இப்போ அது எல்லாமே சரியாகுதுங்க. உங்கள் வேலைகள் எல்லாமே திட்டமிடுதலோட வியாபாரம் விருத்தியாகுங்க. குடும்ப தலைவிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இப்போ நடக்கும். புதுசாக நகை சீட்டு போடுவீங்க, புதுசாக நகை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனம் தேவைங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு ஒரு சிலர் வந்து உங்களுடைய திரைப்படத்தில் முதலீடு செய்ய பெரிய தயாரிப்பாளர்கள் இப்போவும் முன் வருவாங்க. இருந்தாலுமே உங்களினுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பெரிய பெரிய போட்டித் தேர்வுகள் எல்லாமே இப்போ வந்து கிளியர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து சாதகங்க. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. பைரவருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவரோட பாதங்களில் மிளகு வச்சு வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட இனி கன்னி ராசியோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் அமையுங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகமாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறுங்க. வெற்றியும் அடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். சிலர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி இப்போ ஒன்று சேருவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிமாநிலங்களில் இருக்க புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் நீங்குதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உங்களுடைய வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகளினுடைய ஆலோசனை உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே இப்போ கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்குவாங்க. இது தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும்.
அதே மாதிரி அரசாங்க வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டிகள் இப்போ விலகுங்க. இதோட வரவு செலவில் அதீத கவனம் தேவை. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி இருக்குங்க. புதுசாக ஆடை உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. ஏதாவது அடகு வச்சிருக்கிற நகைகளை மீட்டெடுப்பீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் கணவர் வகையில் அன்பும் ஆதரவும் பெருகும். கணவர் வீட்டு மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடும். அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளில் அனுகூலம் இருக்குங்க. கன்னிராசி நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையும் வழிபாடு பண்ணணுங்க. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு செவ்வல் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்கிறதும் கந்தசஷ்டி கவசத்தை பாடுறதும் நன்மையை ஏற்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறதே வந்து குறிப்பாக பொருளாதாரத்தில் தாங்க அதிகப்படியான உயர்வை பார்க்க முடியும். ஸோ பொருளாதாரத்தில் நிச்சயமாக உயர்வடைய போகிறீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. மற்றபடி.